உதயசூரியன் உதிச்ச உடனே எல்லாத்துக்கும் குவார்டர் ஃப்ரீ.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் இன்றைக்கி நடந்திருக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராய படுகொலை என்பது தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் இனிமேல் கடந்து போக முடியாத ஒரு தீராத வடுவாக மாறி இருக்குது. ஒட்டுமொத்தமாகவே அரசினுடைய படுதோல்வி என்பதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுமே தன்னோட கருத்துக்களின் மூலியமாக தெரிவித்து இருக்கிறாங்க. ஏன்னா இந்த சம்பவத்திற்கு முக்கியமான காரணமே யார் அப்படின்னு பார்த்தா திமுகவை சேர்ந்த திமுக நிர்வாகிகள் தான். இதுவரை திமுக என்கிற பெயரை பயன்படுத்தாமல், திமுக என்கிற நிர்வாகி என்பவரை அடையாளப்படுத்தாமல் இந்த சம்பவம் 50 பேரோட உயிரை பலிவாங்கி இருக்கிறது. 2 நாட்களாக தொலைக்காட்சி எந்த பக்கம் திரும்பினாலும் கள்ளக்குறிச்சி சம்பவம் வருகிறது, 50 பேர் இறந்து விட்டாங்க, அவங்க குடும்பம் கதறி அழுகிறது, எத்தனையோ தலைவர்கள் வந்து போகிறாங்க, எத்தனையோ அறிக்கை வருகிறது, அந்த அமைச்சர் கேட்டார், இந்த அமைச்சர் கேட்டார், முதலமைச்சர் இவ்வளவு நடவடிக்கை எடுத்தார், காவல்துறை ஆணையர் இவ்வளவு தூரம் நடவடிக்கை எடுத்தாங்க, எண்ணற்ற விடயங்கள் பேசப்படுது. ஆனால் இன்னும் அந்த குற்றவாளி யார், அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அரசியல் கட்சி யார், அந்த அரசியல் நிர்வாகி யார், இதை மட்டும் ஏன் இது வரைக்கும் பேசவே இல்லை? அப்போ எல்லாரும் சொல்வது போல இது முழுக்க முழுக்க அரசின் படுதோல்வி, அரசினுடைய அலட்சியம், தனக்கு வருமானம் வர வேண்டும் என்கிற ஒற்றை காரணத்திற்காண்டி இன்னைக்கு ஒரே ஊரில் இருக்கக்கூடிய 50 குடும்பங்கள் தாலி அறுந்து போய் இன்னைக்கு இருக்குது. யோசித்து பாருங்க, ஒரே தெரு தான், இந்த தெருவில் ஒரு மரணம், இங்கே ஒரு மரணம், இங்கே ஒரு மரணம், தெரு முழுக்க தெருவிளக்கு இருக்கிறது போல இன்னைக்கு தெரு முழுக்க இன்னைக்கு பிணங்கள் குவிந்து கொண்டு இருக்கிறது. தேர்தலுக்கு முன்னாடி வீடெல்லாம் பணம், தேர்தலுக்கு பிறகு வீடெல்லாம் பிணம் அப்படின்னு ஒரு வாசகம் படிக்க முடிந்தது. கேட்கும்போது அவ்வளவு வருத்தம்ங்கிறத தாண்டி அவ்வளோ கோபம் வருது. யாருடைய பிடிவாதத்துக்காண்டி, யாருடைய தேவைக்காண்டி இன்னைக்கு 50 உயிரை வந்து அந்த 50 குடும்பங்கள் இன்னைக்கு இழந்து நிற்கிறது. 50 உயிர் என்பது அவ்வளவு எளிதான விடயம் கிடையாது. 50 தலைமுறையோட ஒரு அடையாளம் அழிந்து போய் இருக்கிறது, 50 தலைமுறையோட ஒரு எதிர்காலம் அழிந்து போய் இருக்கிறது. 35 வயது தன்னோட தாய்க்கு வயது, 37 வயது தன் தந்தைக்கு வயது, 3 குழந்தைகள் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இனிமேல் என்ன பண்ண போகிறோம் தெரியலையேன்னு. ஊடகங்கள் அத்தனையும் அவர்களை சுற்றி நிற்கிறது, அவர்கள் செய்தியாக்குவதற்கும் அவர்கள் வருமானம் தேடுவதற்கும். இது போன்ற ஒரு கொடும் துயரம் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் அரசின் அலட்சியத்தால் நடந்து இருக்குமான்னு கேட்டால் நம்ம இனி தேடி பார்த்தோம்னாலும் அப்படி ஒன்று இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா இது ஒரு முறை கிடையாது, பல முறை நடந்து இருக்கிறது. கள்ளச்சாராயம் என்பது தமிழ்நாட்டில் தடுக்க வேண்டும், அதற்காகத்தான் மதுவிலக்கு ஆயத்தீர்வு துறை என்பது இன்னைக்கு இருக்கிறது. மதுவிலக்கு ஆயத்துறை தீர்வு அதோட அமைச்சராக இருக்கக்கூடியவர் தான் ஐயா முத்துசாமி அவர்கள். முத்துசாமி அவர்கள் ரொம்ப அதிபுத்திசாலி. ஏன்னா அவர் வந்து குடிகாரனை வந்து குடிகாரன்னு சொன்னாவே அவருக்கு வந்து கோபம் வந்துடும். காலையில் எழுந்து மது குடிச்சிட்டு தான் வேலைக்கு போவேன்னு சொல்லக்கூடியவர்களுக்காக புதிதாக திட்டம் தீட்டுவதற்கு முயற்சி எடுத்தவர் தான் ஐயா முத்துசாமி. அப்போ அவருடைய தலைமைக்கு கீழே இயங்கக்கூடிய இந்த துறைகள் அத்தனையும் கள்ளச்சாராயம் விநியோகம் செய்யப்படுதா இல்லையாங்கிறத கண்காணித்து இருக்கணுமா இருக்கக்கூடாதா? அவருடைய வேலை என்ன? அவர் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய வேலை என்ன?
அப்போ இவ்வளவு தூரம் அங்கு வந்து இது சம்மந்தமான கேள்விகள் வந்து நிறையா இன்னைக்கு வந்து நிற்கிறது. இன்னும் சொல்லப்போனால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி பலமுறை வந்து இதற்கு வந்து எச்சரிக்கை தெரிவித்திருக்கிறாங்க, இதை வந்து தடுத்து நிறுத்தணும்னு. அப்போ மாவட்ட ஆட்சியரும் இதற்கு வந்து செவி சாய்க்கவில்லை. பல அரசியல் காரணத்தினாலும் அது அவருக்கு வந்த அழுத்தத்தினாலும் அவர் என்ன பண்ணுறாரு, முன்கூட்டியே தன்னோட பதவியை விருப்ப ஓய்வு பெற்றுட்டு போயிடுறாரு. இன்னைக்கு அவருடைய அந்த செய்தி வந்து ரொம்ப பேசுபொருளாக மாறுது. அப்போ கள்ளக்குறிச்சி பகுதியில் கள்ளச்சாராயம் என்பது நீண்ட நாட்களாகவே விற்பனை செய்யப்பட்டு இருக்கிறது. அதை தடுக்காத அதிகாரிகள், தடுக்காத மதுவிலக்குத்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் இவர் அத்தனையும் அதற்கு உடந்தையாக போயிருக்கிறாங்க. பணியிடை நீக்கம், பணியிடை மாற்றம், இது எல்லாம் அந்த 50 உயிர்களுக்கும் ஒரு விதமான நடவடிக்கையான்னு கேட்டால் கிடையாது. இந்த இடத்துல வேலை பார்த்தவங்க இன்னொரு இடத்துல போய் வேலை பார்க்க போகிறாங்க. அவர்களுக்கு இதனால் என்ன ஒரு பின்னடைவு? மாத சம்பளம் குறைய போகிறதா? இல்லை அவர்களுக்கு எதுவும் பேருக்கு இழுக்கு வரப்போகிறதா? கிடையாது. ஆனால் இன்னைக்கு 50 குடும்பத்தோடைய உயிர் போயிருக்குது. 2016லேருந்து 2021 வரைக்கும் திமுக போல வரலாற்றில் இனி ஒரு எதிர்க்கட்சி பார்க்க முடியாது. மக்கள் அனைவரும் மூக்கின் மேல் விரல் வைத்து ஆச்சரியப்பட்டு போனாங்க. ஏன்னா திமுக அவ்வளவு தூரம் போராட்டம் செய்தது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி திமுக போராட்டம் செய்தது. தமிழ்நாடு முழுவதும் கருப்பு சிவப்பு கொடிகள் பறந்தன. ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய போராட்டம் இருந்தது. நமக்கு நாமே திட்டத்தை தாண்டி 96 கூட்டணி கட்சிகளோட சட்டமன்ற உறுப்பினர்களையும் தாண்டி திமுக மிக தீவிரமாக போராட்டத்தை கையில் எடுத்தது மக்கள் பிரச்சனையில். ஏன் அப்படின்னா 2021 அதிகாரத்திற்கு வரணும்னு. குறிப்பாக அவர்கள் ஐயா கருணாநிதியில் தொடங்கி, ஐயா ஸ்டாலினில் தொடங்கி, கனிமொழியில் தொடங்கி, உதயநிதி ஸ்டாலினை தொடங்கி குடும்பம் வரைக்கும் அனைவரும் கருப்பு கொடி ஏந்தி தன் வீட்டின் முன் போராட்டம் நடத்துகிறாங்க, மதுவிலக்கு கொண்டு வரணும்னு. இந்தியாவில் அதிகம் இளம் விதவைகள் வாழக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிவிட்டது, மதுவிலக்கை கொண்டு வரணும்னு சொல்லி அம்மையார் கனிமொழி பேசினாங்க. தந்தை கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு அவர் போடக்கூடிய முதல் கையெழுத்து மதுவிலக்குன்னு சொன்னார். ஐயா ஸ்டாலின் அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் போடக்கூடிய முதல் கையெழுத்து மதுவிலக்குன்னு சொன்னார். அவருடைய பேரன் ஐயா உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், நம்மளுடைய கலைஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் போடக்கூடிய கையெழுத்து மதுவிலக்கு கையெழுத்துன்னு சொன்னார். அத்தனை கையெழுத்தும் இன்னைக்கு மக்களுடைய தலையெழுத்தாக மாறிவிடும் என்று அன்னைக்கு நம்புனாங்க, வாக்கு செலுத்தினாங்க. ஆனால் மக்களுடைய தலையெழுத்து மாறல. இன்னைக்கு 50 உயிர் போயிருக்குது. 2016 மதுவிலக்கு தேவையாக இருந்த திமுகவிற்கு 2021 ஏன் மதுவிலக்கு தேவையாக கிடையாது? ஏன் கொண்டு வரவில்லை? யாருடைய அழுத்தத்தின் பேரில் கொண்டு வரல? இல்லை பதவிக்கு வருவதற்காக நீட் தேர்வை ரத்து செய்வோம், நாங்கள் எந்த விலையுமே உயர்த்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி வந்தீங்களே, அதுபோல் இதுவும் பொய் சொல்லி தான் வந்தேன் அப்படிங்கிற உண்மையை ஒத்துக்கொள்றீங்களா? தமிழ்நாட்டில் டாஸ்மாக் எனும் நிறுவனத்தின் மூலம் 6500 மதுபான கடைகள் செயல்பட்டு வருது. இத்தனை கடைகளையும் தாண்டி அதில் விற்கக்கூடிய மதுபானங்களையும் தாண்டி இன்னொரு மதுபானம் தான் தனக்கு அதிகமான போதை கொடுக்கிறது என்று அந்த தேவையை உணர்ந்து இன்னைக்கு ஒரு திமுகவுடைய நிர்வாகி எம்எல்ஏ அவர்கள் இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சி மலை இடுக்குகளில் பதுக்கி வைத்திருந்து இன்னைக்கு அந்த பகுதியில் அந்த மக்களுக்கு விற்பனை செய்து இன்னைக்கு இறந்து போயிருக்கிறாங்க. இதற்கு அந்த நிர்வாகி மீது இதுவரை எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன?
வெளியே தெரியாமல் இன்று வரை பதுங்கி கொண்டிருக்கக்கூடிய திமுகவுடைய அந்த சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் அவர்களை எப்போது கைது செய்வீங்க? அவரோட வழிகாட்டுதலின் பேரில் தான் இவை அத்தனையும் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. மக்கள் அந்த வார்த்தையை சொல்கிறாங்க, மக்கள் சொல்கிறாங்க, நான் சொல்லலை, மக்களே சொல்கிறாங்க. ஜக்கம்மா வர்றா, ஜக்கம்மா வர்றா, ஸ்டாலின் அவர்கள் நல்லாட்சி கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்லி இதே கள்ளக்குறிச்சி பகுதியில் பரப்புரைக்கு போகுது திமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலில். மக்கள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த பகுதியில் கள்ளச்சாராயம் அதிகமாக இருக்கிறது, அதை எப்போ நீங்கள் தடுத்து நிறுத்த போறீங்க? ஸ்டாலின் வராரு, அவர் வராரு, இவர் வராரு, எல்லாம் சொல்றீங்க, கள்ளச்சாராயத்தை எப்போ நீங்கள் தடுத்து நிறுத்துவீங்க? அதை முதல்ல தடுத்து நிறுத்திட்டு வாங்க, உங்களுக்கு ஓட்டு போடுறோம்னு இந்த மக்கள் சொல்லியிருக்காங்க. இதே மக்கள் அப்போ கூட திமுகவுடைய நிர்வாகிகள் அதற்கான நடவடிக்கை எடுக்கலை. சரி, தேர்தல் காலத்திலேயாவது அதை வந்து நம்ம நிறுத்தி வைக்கணும், நம்ம 40க்கு 40 வென்று விட்டோம், இனிமேல் கடுமையாக நடவடிக்கை எடுப்பார், எந்த ஒரு அச்சமும் கிடையாது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்னா இதுவரை தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் திமுகவோ அதிமுகவோ இரும்பு கரம் கொண்டு அடக்கிய விடயம் என்ன? விரல் வெட்டு சொல்ல முடியும், எதுவுமே கிடையாது. அவ்வளவுதான் இவர்கள் ஆட்சியிலோட லட்சணம், அவ்வளவுதான். வார்த்தையில தான் உறுதித்தன்மை இருக்குமே ஒழிய செயல்பாடுகளில் இருக்காது. செய்வதைத்தான் சொல்வோம், சொல்வதைத்தான் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம். அந்த சொல்லாததை தான் இன்னைக்கு செஞ்சு காட்டியிருக்கு திமுகவுடைய அரசாங்கம். 50 பேரோட உயிர், அதற்கு மேற்பட்ட உயிர் இன்று வரை ஊசலாடி கொண்டிருக்கிறது. இன்னும் 115 பேர் சிகிச்சைக்கான எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க. இதில் இன்னும் எத்தனை பேர் மரணிக்க தொடங்குவாங்கன்னு தெரியல. ஒரு அரசினுடைய அலட்சிய போக்கு எத்தனை மரணங்களை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறது. இதற்கு எவ்வளவு ஈடுகட்ட முடியும்? 10 லட்ச ரூபா கொடுக்குறோம், 10 லட்ச ரூபா கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு. அப்போ அரசனுடைய தவறை யார் இங்கே சுட்டி காட்டுறது? கள்ளச்சாராயம் கொடுத்து இறந்தால் 10 லட்ச ரூபா, அதுவும் ஒரு பேராக இருந்திருந்தால் அதுவும் கிடச்சிருக்காது. 50க்கு மேற்பட்ட மரணங்கள் நிகழ்ந்ததுனால தான் அரசு இவ்வளவு தூரம் கவனத்தில் எடுக்குது. இது அரசோட நிர்வாகத்திற்கு பெரிய ஒரு தோல்வியாக பார்க்கப்படும். எதிர்க்கட்சிகள் அத்தனையும் ஒன்று கூடி விட்டது. எல்லாருமே இன்னைக்கு கேள்வி கேட்குறாங்க. திமுக அரசை நோக்கி கூட்டணி கட்சிகளை தொடங்கி அத்தனை பேரும் இன்னைக்கு கேள்வி கேட்குறாங்க. அவர்கள் வைக்கக்கூடிய ஒரே ஒரு காரணம், இதற்கு முன்னாடி இந்த தவறு நடந்திருக்குதுல, ஏன் தடுக்கலை? அப்போ அந்த கள்ளச்சாராயத்தின் மூலியமாக திமுகவிற்கு பணம் போயிருக்கிறதா? அதனால தான் இவர்கள் தடுக்கவில்லையா? ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குது காவல்துறை. அந்த காவல்துறை இதுவரை கள்ளக்குறிச்சி மாவட்டம் சார்ந்து அவர்கள் தகவல் தெரிவித்த அறிக்கை என்ன? அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? இதுவரை கள்ளச்சாராயம் காய்ச்சப்படவில்லை என்றால் இப்போது கிடைத்திருக்கக்கூடிய கள்ளச்சாராயம் எப்போது காய்ச்சப்பட்டது? கண்ணுக்குட்டிலாம் சும்மா ஒரு துரும்பு சீட்டு. கண்ணுக்குட்டி வீட்டில் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய படம் இருக்கிறது, அவர் ஒரு திமுக காரரு. இது பத்தாதுன்னு சமூக வலைதளத்தில் திமுக உடன்பிறப்புகள் என்ன சொன்னா, கொழுப்பெடுத்து போய் குடிக்கிறல்ல, உனக்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல முடியும்? நீ குடிச்சதுக்கு நாங்களா பொறுப்பாக முடியும்னு கேட்குறாங்க. உங்களுடைய வாதம் சரிதான், அவங்க குடிச்சதுக்கு நீங்கள் பொறுப்பேற்க வேணாம். ஆனால் அவன் குடிக்கிறதுக்கு அந்த சாராயத்தை விற்றுருக்கான் பார்த்தீங்களா, அவனை அனுமதித்ததுக்கு நீங்கள் பொறுப்பேற்கணும். அதற்குத்தானே காவல்துறை இருக்கிறது, அதற்குத்தானே மதுவிலக்குத்துறை இருக்கிறது. தன்னுடைய மாநிலத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் கள்ளச்சாராயம் சட்டவிரோதமாக விற்கப்படுகிறதா இல்லையா என்பதை கண்காணிப்பதை விட உங்களுக்கு என்னையா வேலை? அதற்குத்தானே உங்களுக்கு மாதம் மாதம் ஊதியம், மக்கள் வரி பணத்தில் ஊதியம், மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று நீங்கள் சொல்றீங்க.
எப்போ சுதந்திர தின விழாவில் கரூர் மாவட்டத்தில் அதிகமாக மது விற்பனை செய்ததற்கு சான்றிதழ் வழங்கப்பட்டதோ அப்போவே இந்த அரசாங்கம் தோற்று போய்விட்டது. இந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவாங்க. இன்னைக்கு ஐயா கொம்பெல்லாம் வேணாம் ஐயா, பிறந்த குழந்தை இன்னைக்கு காரி துப்புது இந்த ஆட்சியை பார்த்து. அப்பா இல்லை அம்மா இல்லைன்னு கதறி அழுது ஒரு அரசினுடைய அலட்சிய போக்குனால. இவர்கள் கடுமையான சட்டத்தை உருவாக்கி இருந்தால், கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தால் அவன் விற்று இருப்பானா? அதை வாங்கி அவர்கள் குடித்து இருப்பார்களா? அதன் மூலியமாக இன்னைக்கு 50க்கும் மேற்பட்ட உயிர்கள் பிரிந்து இருக்குமா? இந்த தொடர்பு நிலையை நம்ம முதல்ல கவனிக்கணும். இதனால தான் இன்னைக்கு 50 உயிர் போயிருக்குது. அவர்கள் குடித்ததுனால போயிருச்சுங்கிறத நம்ம ஏற்கக்கூடியது. ஆனால் அவர்கள் குடிப்பதற்கு யார் காரணம்? இவர்கள் தான் காரணம். அவனே காய்ச்சி அவனே சட்டவிரோதமாக குடித்து அவனே இறந்து போயிருந்தால் முழுவதும் அவனுடைய தவறு. ஆனால் காய்ச்சது ஒரு நபர், பதுக்கி வைத்தது ஒரு நபர், அதை கொண்டாந்து கொடுத்தது ஒரு நபர், அதை விற்றது ஒரு நபர், வாங்கி குடித்தது ஒரு நபர். அப்போ இவ்வளோ பெரிய தொடர்பு நிலையை தாண்டி தான் இன்னைக்கு இந்த மிகப்பெரிய இன்னைக்கு இந்த சமூக அவலம்ங்கிறது நடந்திருக்கிறது. அப்போ இந்த அவலத்திற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது அதை காய்ச்சியவனில் தொடங்கி இதை குடித்தவனுக்கு இடைப்பட்ட இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள் அத்தனை பேரும் இதெல்லாம் கைது செய்யப்படணும், கடுமையான நடவடிக்கை கொடுக்கணும். அவர்கள் சட்டத்தின் முன்பு நிறுத்தப்பட்டு இனிமேல் கள்ளச்சாராயம் காய்ச்சினால் கடுமையான தண்டனை கிடைக்கும் என்கிற சமூக நீதியை இன்னைக்கு வந்து நிலைநாட்டணும். அது மட்டும்தான் இதற்கு தீர்வாக அமையுமே ஒழிய வேற ஒன்றும் கிடையாது. ஐயா திருமாவளவன் அவர்கள்லாம் கிட்டத்தட்ட 2 பக்க அறிக்கை கொடுத்துருக்காரு. ஒரு இடத்துல கூட திமுக என்கிற பெயரை அவர் பயன்படுத்தலை. ஒரு இடத்துல கூட ஐயா ஸ்டாலின் அவர்கள்ங்கிற பெயரை பயன்படுத்தலை. ஒரு இடத்துல கூட மதுவிலக்கு என்கிற துறையை பயன்படுத்தலை. ஒரு இடத்துல கூட திராவிட மாடல் என்கிற இடத்த பயன்படுத்தலை. அவ்வளவு தூரம் கூட்டணி கட்சிகளை காப்பாற்ற வேண்டிய தேவை ஐயா திருமாவளவனுக்கு என்ன எழுந்திருக்கிறது? இன்னைக்கு கூட்டணிக்குள்ளே இருந்து கொண்டு ஜூன் 24 நாங்கள் போராட்டம் நடத்துவோம் சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். ஆனால் தன்னோட அறிக்கையில ஒரு இடத்துல கூட அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தலை. அரசாங்கம்னு பயன்படுத்துறாரு. அரசாங்கத்திற்கு பெயர் இல்லையா? அரசாங்கம் எந்த இயக்கம் நடத்துகிறது? அதிகார வர்க்கத்தை எதிர்த்து நாங்கள் போராடுவோம். அதிகார வர்க்கம் யாரு? திமுக என்கிற அதிகார வர்க்கம். ஏன்னா 40க்கு 40 வென்று இருக்கிறாங்க. திராவிட மாடல் வென்று விட்டது, ஜனநாயகம் வென்று விட்டது, பாரதிய ஜனதா கட்சியை துரத்தி விட்டோம், எல்லாம் பண்ணிட்டீங்க, வாழ்த்துக்கள். ஆனால் இன்னைக்கு 50 உயிர் போயிருக்குது. முழுக்க முழுக்க இதே 40க்கு 40 வென்ற 40க்கு 40 வென்று விட்டோம்னு சொல்லக்கூடியவங்க அந்த 40 தொகுதியிலையும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறான், திமுகவை இருக்கு, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. என்ன பண்ணிட்டீங்க? ஒன்றும் செய்யலைங்கிறது நல்லா தெரியுது. கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு எத்தனை காரணங்கள் கொடுத்தாலும், எத்தனை நிதி உதவி கொடுத்தாலும், எத்தனை தலைவர்களுடைய ஆறுதலான வார்த்தைகள் கொடுத்தாலும் இவை எதுவுமே அதற்கு ஈடாக போவது கிடையாது. காரணம், இது முழுக்க முழுக்க அரசாங்கத்தினுடைய ஒரு அலட்சியத்தால் நடந்தது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் பதவி விலகினாலும் இதற்கு எதுவும் ஈடு செய்ய முடியாது. அப்படி ஒரு பெரும் துயரம் இந்த தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயத்தின் மூலியமாக நடந்து இருப்பது அரசினுடைய முழு படுதோல்வி என்பதை காட்டுகிறது. இந்த மக்கள் இதன் மேலேயும் இந்த அரசியலின் மீது நம்பிக்கை வைப்பதும் இவர்களை மீண்டும் மீண்டும் தேர்வு செய்வதும் தமிழ்நாட்டில் இன்னும் எத்தனை லட்சக்கணக்கான உயிர்களும் கள்ளச்சாராயத்தின் மூலியமாக பறிபோவதற்கான வாய்ப்புகள் உருவாகக்கூடுமே தவிர ஒருபோதும் இவர்களை கள்ளச்சாராயத்தை தடுத்து நிறுத்தப் போவது கிடையாது.